நாடு முழுவதும் உயர்நீதிமன்றங்களில் நீதிபதிகளுக்கான காலியிடங்கள் நிரப்பப்படவில்லை என்றும், நீதித்துறையின் கோரிக்கைகள் ஏற்கப்படாமல் நிலுவையில் உள்ளதாகவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி புகார் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி TS Thakur, நீதிமன்றங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தர மத்திய அரசு தயாராக இல்லை என்று புகார் தெரிவித்தார். தீர்ப்பாயங்களுக்கு தேவையான நீதிபதிகள் இன்னும் நிரப்பப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், பல பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் கூறினார். மேலும் நாடு முழுவதும் உள்ள உயர்நீதிமன்றங்களில் 500 நீதிபதிகள் பணியிடங்கள் காலியாக உள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், நீதித்துறையின் பல கோரிக்கைகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவித்தார்.
Shift the entire burden to the judiciary. If you compare the performance of Indian judges with those in other countries, we are heads and shoulders above them. American Supreme Court decides 81 cases per year.
தலைமை நீதிபதியின் இந்த கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த அரசு தலைமை வழக்கறிஞர் முகுத் ரோத்கஹி, உயர்நீதிமன்றங்களில் இந்த ஆண்டு 120 நீதிபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் ஒரு எல்லை உண்டு என குறிப்பிட்ட ரோஹத்தகி, கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் அரசு கவனம் செலுத்துவதாக கூறினார்.